ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் கடலுக்கு தான் போயிருந்தோம். அது நாங்கள் எப்படி போனோம் அப்படின்ட்டு தான் நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். நாங்கள் எப்போவுமே கடலுக்கு போகும்போது பிரியாணி, சிக்கன் கறி எல்லாமே எடுத்துகிட்டு தான் போவோம். கடலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கடல் கரையில் நாங்கள் உட்காந்து சாப்பிடுவோம். நான் அதுக்கு தான் இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஃபுல்லாக பிரியாணி எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாம் சுட சுட ரெடி ஆகிட்டுருக்கு. செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் இப்போ கிளம்பிடுவோம்.
அதானே.
நம்ம இப்போ கடலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு நாங்கள் இங்கே போட்லேருந்து இங்கே போயிட்டு தான் அங்கே போவோம்.
இந்த சமயத்தில் நீங்கள்
நான் கையில் வச்சுருக்க நாய்க்குட்டி பேர் வந்துட்டு மோஜோ. அவன் வந்துட்டு ரொம்ப அப்படியே துள்ளிக்கிட்டே இருந்தான் தண்ணியில் விட சொல்லி. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக போனோம். அப்போ போயிட்டே இருக்கும்போது மோஜோ தண்ணியில் விழுந்துட்டான் திடீர்னு.
போடு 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 போடு.
அதோட எங்கள் அப்பா வந்துட்டு போட்டு திருப்பிட்டு அவனை தூக்கிட்டு வந்து இப்போ தான் நான் வந்து அவனுக்கு தோட்டி விட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக நனைஞ்சிட்டான். விழுந்ததும் ரொம்ப பயந்துட்டான். அதோட நான் என் கையிலே தான் பிடிச்சி அவனை வச்சுக்கிட்டேன், கீழவே விடாமல்.
இல்லாட்டி என்கிட்ட
ரொம்ப துரு துருன்னு எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பான். அதனாலே அவனுக்கு ரொம்ப பயந்துட்டு நான் கீழே விடவே இல்லை. நாங்கள் பார்க்காத டைமில் டக்குன்னு குதிச்சிட்டான்.
நீந்தி வராம பாரு வேகமா.
எங்கள் அப்பா தான் பார்த்துட்டு சொன்னாங்க.
அதான் வாரிக்கிறே ஆவியா கொஞ்சம் வா.
உடனே போட்டை திருப்பிட்டு போயிட்டு அவனை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்னப்பா இந்த ஒரு வழியா போகுது?
இப்போ நம்ம கடல் கிட்ட வந்துட்டோம்.
போட்டு வந்து
இந்த வழியில் அப்படியே போனோன்னா கொஞ்சம் தூரத்தில் கடல் வந்துடும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா அங்கே போயிடலாம்.
இங்கிட்டு போ.
எனக்கு போட்லலாம் கடலுக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு போயிருந்தோம்.
கொஞ்சம் இலையை நம்ம வீட்டுக்கு கொண்டு போறோம்.
பாருங்கள், மோஜோ எப்படி பார்த்துட்டே இருக்கிறான்.
கோவாலு கோவாலு.
ஐயோ பாவம், பயந்துட்டான் போல.
அந்த பையன் இருக்கு. விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்?
போட்டு வந்துட்டு
விட்டுருக்காங்க.
ஏய் கோச்சா, உள்ள உள்ளது வந்து
இல்லை, அப்போ பாதையாக தான் இருந்துச்சு.
இல்லை, அதான் சொல்றேன், அதான் அப்படிதான் வெட்டி விட்டுருக்காங்க.
இதா இருக்கு.
அப்புறமா இதை வெட்டி காய்ச்சி விட்டேன். இல்லை, அது சென்றானா வேற ஏதாவது அர்த்தம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டாண்ட ஓடுறது தான் பக்கிங் கனாலு, கப்பல் போன வழியில்.
அந்த பயத்தோடு அவன் திரும்ப கீழே இறங்கவே இல்லை, என் கூடயே இருந்துட்டு இருந்தான்.
அதுலேருந்து இந்த பக்கம் எல்லாமே ஆத்துப்புறமாக தானே இருக்கு. அதுலேருந்து பட்டா வந்தது ரோட்டுக்கு.
இதாண்டா இந்த பாலத்து
வீடு எடுக்கிறா இல்லையா? டேய், தண்ணியை மட்டும் எடுக்காதடா, பக்கத்துல உள்ள கார்
இப்படி பாலம் இங்கே ரெண்டு போட்டது.
அதில் போனோன்னா நல்லா குறுகலாக உள்ள பக்கம் சின்ன வழியாக இங்கேருந்து போய் பில்லுமேடு அங்கே போவோம்ல,
எங்கண்ணா
ஆமா.
இந்த வழியாக அதில் போகலாம்.
ஆ.
வரும்போது போமா?
நம்ம போட்டு போகாது, தோணி தான் போகும்.
தோணிதான்.
ரோ போட்டும் போக முடியாது.
அது தெரியும், அதுதான் இதோட பெருசாகுமே.
இதுல வெட்டினாங்களா? இது வண்டி திரும்புது.
விட மாட்டாங்க.
இது
பீச்சுன்னு கொண்டாந்து விட்டுட்டேன். பீச்சு பார்த்துட்டு 5:30க்கெல்லாம் ரெடியாக இருந்தான்.
இப்போ நம்ம கடல்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த வழியில் போயிட்டு இங்கே போட் இதுக்கு மேலே போகாது. அப்படியே கொஞ்சம் தண்ணியில் இறங்கி போனோம்னா அங்கே ஃபுல்லாக மணலாக இருக்கும்.
இதான் பீச்சா? இது பாத்துட்டியா?
அங்கே போயிட்டதுக்கப்புறம் நம்ம அப்படியே கடல்
வா திரும்ப.
திரும்பலாமா?
பார்த்துடலாம்.
திரும்பலாமா?
பீச்சை பார்த்தா திரும்புவோமா அப்படியே?
ஆ திரும்புங்க.
போட் இப்போ கொஞ்சம் தூரம் தான் போகும், அங்கே பாதியிலே நிறுத்திடுவாங்க.
ஏன் அவன் பயந்துட்டான் அவனு.
ஐயோ, பாவம்.
அவன் பின்ன என்ன உசுரை கையில பிடிச்சிட்டு இருந்து பார்க்க கொஞ்சம் பார்க்கலன்னா அவன் போயிருக்கும்.
கவனிக்காம வந்திருந்தானே அவ்வளோதான்.
சொல்றி அந்த கரைக்கு அங்கிருந்து எங்கிட்ட.
அப்பா பார்க்கலன்னா முடிஞ்சு போயிருக்கும் ஆளுக்கு.
உனக்கும் தெரியலையா?
நீந்தி நீந்தி ஓரமாக வந்துடுவான். ஆனப்பா
நீ கவனிக்கல, நீ தானே உட்காந்துருந்த.
எங்கடா புள்ளி கடலை காணோம்.
ஆ
நான் பார்க்கலையே.
சொல்றி
எனக்கு சத்தம் கேட்டுதான்
அவன் அங்கே நீந்திட்டு இருக்கும்போது தான் நான் பார்த்தேன்.
இது பார்த்தது இல்லையாடா?
என்னடா டொப்புன்னு சத்தம் கேட்டுது.
சத்தம் கேட்டுச்சா?
ஓச்சா
அவன் குதிக்கிறான் பாரு.
வந்துட்டான். ஆமா, டப்புன்னு குதிச்சுட்டான்.
ஓச்சா, இந்த இடத்துல நிப்பாட்டுவாங்க, இங்க இருந்து நடந்து போ.
குதிச்ச சத்தம் கேட்டுதான் நாய்ங்களா இப்போ தண்ணி வந்துச்சேன்.
இல்ல இல்ல, அவன் அம்மா தெளிவா குதிக்கிறான் பாரு.
குதிக்கிறதுல தெளிவா என்னடா குதிக்கிறது?
போட்ல போறோம் தெரியுது, அங்க தண்ணி இருக்குன்னு தெரியுது. அறிவு உள்ளவன் குதிப்பானா?
ஆ
என்னப்பா பண்றது? ஆறு அறிவு உனக்கு.
நீங்க போயிருங்கப்பா கரையா எல்லாம்
நிறுத்துங்கப்பா அப்படியே.
செப்பல் இதுலேயே போட்டுடலாமா?
தண்ணியா இருக்கு, தண்ணியா இருக்கு.
நம்ம இப்போ கடல்கிட்ட வந்துட்டோம். போட்லேருந்து இறங்கி இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அங்கே தூரத்தில் நடந்து போகணும். இங்கெல்லாம் நரி நிறையா இருக்கும். அதனால் எங்கள் மோஜோவை நான் பார்த்து பத்திரமா தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்.
காய்ஸ், நம்ம இப்போ வந்து கடைக்கு வந்திருக்கோம். எங்கள் கேமராமேன் போட்டோ எடுக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
மோஜு மோஜு ஐஸ்.
எங்கள் மோஜோ வந்து நடுவில் தண்ணியில் விழுந்துட்டா அப்புறம் காப்பாற்றிட்டேன் எப்படியோ, பார்த்துக்கோங்க.
வீடியோ
காடு கிட்ட போவேணான்னு சொல்றாங்க. நிறைய ஏதாவது வருமா? என் ஸ்மெல்லுக்கும் வந்தா வருமா?
அப்படியா? ம்.
ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு கடல் பார்க்க தான் போக போறோம். வாங்க எல்லாரும் போயிட்டு பார்ப்போம்.
கடலுக்கு நடந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லு.
இங்க பாருங்க, அங்க கடல் தெரியுது. நம்ம இப்ப நடந்து போயிட்டு இருக்கோம்.
அங்கே பாருங்கள், தூரத்தில் நல்லா கடல் தெரியுது. இந்த கரையில் உட்காந்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ இந்த மோஜோ வேற கீழே விட்டதும் ஓடிக்கிட்டே இருந்தான், தூரம் தூரமாக ஓடிட்டே இருக்கான்.
அவனை புரி கார்த்தி, நீ அவனை பார்த்து போடி.
நரி வேற வந்துருமோன்னு எங்களுக்கு ரொம்ப பயமாகவே இருந்தது.
மோஜு என்ன பண்றான் பாருங்க.
நாங்கள் கொண்டு போன பிரியாணியை தான் இங்கே உட்காந்து சாப்பிட்றோம் எல்லாம். பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
தயிர் போதுமா ஊத்தணுமாடா?
அந்த அலையோட சவுண்டு, அந்த காற்றுல சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
தாளிச்சு.
அதோட எங்கள் தம்பி அண்ணன்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் அண்ணனை போட்டு மண்ணில் ஃபுல்லாக மண்ணள்ளி அவன் மேலே இறச்சி எங்கள் தம்பிலாம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க.
அலையும் கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப காற்று இல்லை. அதனால் அலை கம்மியாக தான் அடிச்சுது. இங்கே பாருங்கள் அவனுங்க எப்படி விளையாண்டுட்டு இருக்கானுங்கன்னு. மோஜோ என் கூட உட்காந்து அதை பார்த்துட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துலேயே அவன் தூங்கிட்டான் நல்லா. அதோடு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். டைம் ஆயிடுச்சு. இப்போ திரும்பி போகிற வழியை தான் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் இப்படியே போயிட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
புது தானேப்பா, ஏன் ஓட மாட்டேங்குது?
அங்கே ஒரு போட்டில் வந்துட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க நாங்கள் வர வழியில்.
கோயில் தெற்கு பக்கம்.
அந்த போட்டில் இருக்கிறவங்க அங்கே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். அங்கே தூரத்தில் ஒரு போட் இருக்குது. நாங்கள் சம்மருக்கு இப்படி தான் எல்லா வருஷமுமே கடலுக்கு போவோம். இதே மாதிரி செஞ்சுட்டு பிரியாணிலாம் செஞ்சு எடுத்துகிட்டு எல்லோரும் குரூப்பாக போவோம். அப்போ தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்கள் சம்மருக்கு எங்கெல்லாம் போனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணீங்கன்னு மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. uthayakalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.